First action.
வாங்க வாங்க வாங்க. பாதி மண்டையில் முடி, பாதி மண்டையில் மூளை இல்லை. ம முடி வளர்த்த அளவுக்கு மூளையை வளர்க்கலையா நீ?
யோ, ஏன் மூணு மண்டையில் மூளை இருக்கு, மூளை இருக்கு உனக்கு எப்படியா தெரியும்?
அதான் பார்த்தாலே தெரியுதுல்ல, பார்த்தாலே தெரியுது ஐயா. இங்கே பாதி வரைக்கும் முடியல, இங்கே ஃபுல்லாக முடி. அப்போ மூளை இல்லை, முடி இல்லைன்னு தானே அர்த்தம். ஆனால் முடி வளர்த்த அளவுக்கு மூளை வளர்க்கலையே நீ.
உனக்கு மூளை இருக்கான்னு தெரியுமா ஐயா?
எனக்கு இருக்கு, அது தெரியும்.
டாக்டர் போய் செக் பண்ணியா உனக்கு மூளை இருக்கா இல்லையான்னு?
ம்.
ஆமாம். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா இறைவா, வையகம் இதுதானடா.
கும்பிடுங்க கும்பிடுங்க கும்பிடுங்க. இவனை மாதிரி இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் எங்கே இதே மாதிரி பத்து பேர் திரிஞ்சிக்கினே இருக்கிறான் ஒரு ஊரில்.
முருகா.
சொல்லுங்கள், இதே மாதிரி பத்து பேர் திரிஞ்சிக்கினே இருக்கான் ஒரு ஊர்.
இதே மாதிரி பத்து பேர் தெரிஞ்சுக்கிருக்காங்க. அவன் பிரச்சனையை அவன் பார்க்க மாட்டான். அடுத்தவன் பிரச்சனை தலையிட்டு அதில் குழப்பி விட்டு சந்தோஷமாக இருக்கிறதே வேலையாக போச்சு.
மற்றவன்
போய் உங்கள் வேலையை பாருங்கடா, அடுத்த பிரச்சனை தலையிடாம உங்கள் வேலையை பாருங்கடா, உங்கள் வேலையை பாருங்கடா.
உங்கள் வேலையை பாருங்கடா, உங்கள் வேலையை பாருங்கடா. ஆமாம்.
Cut.